ஸோ இதில் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல அந்த எண்ணெயை சூடு பண்ணணும். கொஞ்சம் ஜீரகம் பூண்டு தட்டி போட்டு அந்த எண்ணெயை சூடு பண்ணி அந்த அந்த பூண்டு பொரியிற வரைக்கும் அந்த டைமை கொடுத்து அந்த எண்ணெயை சூடானதுக்கப்புறம் அந்த சூடு தணியும், உடல் தாங்கும் சூடிற்கு வந்ததுக்கப்புறம் அதை வந்து தேய்க்க ஆரம்பிக்கணும். முதல்ல உச்சந்தலையில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புலோட எல்லா பகுதிகளுக்கும் நம்ம தேய்க்கணும். ஷோல்டர் ஜாயின்ஸு, முட்டி, இடுப்பு, கழுத்து. ஸோ இதை எந்த வயதினர் அப்படின்னா நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் செய்யணும். இது வயது காலமே கிடையாது. இது வந்து எதுக்கு சமமாக சொல்லலாம், மூச்சு விடுறதுக்கு சமமாக நம்ம சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு பழக்க வழக்கம் அண்ட் வாழ்வியல் முறையும் கூட இது. ஸோ இந்த எண்ணெய் தேய்க்கிறதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் நம்ம இருக்குங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் பெனிஃபிட்ஸ். எல்லா ஜாயின்ஸ்லையும் இந்த எண்ணெய் தேய்க்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த பசைத்தன்மைன்னு சொல்லக்கூடிய அந்த சைனோவியல் ஃப்ளூயிட்னு சொல்லக்கூடியது பசைத்தன்மை அதிகரிக்கும்.